இாரே இருந்து வரணும். நீங்க தான நீங்க உண்மையா நிச்சே. அதான் சொல்லுங்க. கணக்கம் வரணும். கூட பாக்குற அவர் என்ன ஒரு சாதாரண புத்தகத்துல பிறந்து பழிச்சிட்டு இது எங்க இருந்து புடிச்சது? தேர்ந்து அழகா எழுதியிருந்தோம் என்னை பற்றி எழுதி ஒரு நாளைக்காவது வந்து எங்கள் ஸ்கூலுக்கு வாங்க மலைக்காக காத்திருக்கும் பயிரரை போல உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறோம்

ரொம்ப பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் கிடையாது இல்லை நான் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் இங்கே படிக்கிறீங்க நான் மதுரையில் படித்தேன் மதுரையில் பெண்கள் உயர்நீதி பள்ளியில் இதெல்லாம் இருந்துச்சு எனக்கு வயசு நாற்பத்தி நாலு ஸோ இதெல்லாம் இருந்துச்சு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி படிக்கும்போது ஏதாவது ஆசையோடு படிக்கணும் அப்படி தானே எனக்கு அட்மோஸ்ட் என்னென்னா டீச்சர் மாதிரி நல்லா நிறைய சொல்லி கொடுக்கணும் டீச்சர் கடைசி டீச்சர் ஆக முடியல இந்த தம்பி கேட்டுக்கா எத்தனை படிப்பீங்க என்ன படிப்பீங்க அப்படின்னா நான் படிக்கிறது வந்து எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒழுங்காக படிச்சேன் கல்யாணம் பண்ணி எனக்கு ரெண்டு வயசுல பையன் அப்புறம் எங்க அம்மா அப்பாவை அதுல இருக்குமே அதுலயா அந்த ஹிஸ்டரியில அவனும் படிச்சான் படித்தான் நான் இதுக்காக படிச்சுருந்தேன் எக்ஸாமுக்காக படிச்சேன் படிச்சு பாஸ் பண்ணிட்டேன்னு

मम कमले माय अप्रेशन्स तू तमलार नाम वाला पेज के ऊपर माही लगा मेरे को तमलार तमलार जागला मार जिम कैसे तो मॉलम चले आगे ये कहाँ पर मानो पराम पराम ये तोड़ कमले सुपर सुपर बादरे यार बादरे कहाँ बड़ी एंग्री स्कूल एंग्री बीस ओह कुंडल दूंगे कुंडल दूंगे ना रे ऑन तो मालूम है कुंडल पायेंगे பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்